தரங்கம்பாடி கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் வெளிநாட்டவர்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தமிழரசன் இணைந்துள்ளார். தமிழரசன், வணக்கம். தரங்கம்பாடி கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதே, முழு விவரம் என்ன?
சங்கரி வணக்கம். புயல் எச்சரிக்கையையும் பொருட்படுத்தாமல் தரங்கம்பாடி கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வந்த நிலையில் பொறையார் காவல் நிலைய போலீசார் தரங்கம்பாடி முகப்பு பகுதியில் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு தடை விதித்து பேரிகார்டுகளையும் வைத்து பொதுமக்களை கடற்கரைக்கு செல்லாதவாறு அறிவுறுத்தி வருகின்றனர். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள பெஞ்சல் புயல் சின்னம் உருவாகி இன்று இரவு கரையை கரைக்கும் என்று கூறப்பட்ட நிலையில இதன் காரணமாகவும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடல் பகுதியான கடுமையான சீற்றத்துடன் காணப்படுகிறது. தரங்கம்பாடி கடற்கரையில் கடல் சீற்றம் அதிகரித்து வரும் நிலையில புயல் எச்சரிக்கையும் பொருட்படுத்தாமல் சுற்றுலா பயணிகள் வந்து செல்வதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து இந்த காலையிலிருந்து வெளிநாட்டவர்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கடற்கரையில் கூடி புகைப்படம் எடுத்துக்கொண்டு செல்லும் காட்சிகளும் இருக்கிறது. குழந்தையுடன் விளையாடி கொண்டிருக்கும் மகிழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளும் இருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து பொறையார் காவல் நிலைய போலீசார் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் தற்போது கோட்டைக்கு செல்லும் பிரதான முகப்பு வாயில் முன்பு பேரிகேடுகளை வைத்து பொதுமக்கள் புயல் கரையை கடக்கும் வரை கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தி வருகின்றனர். புயல் இன்று அல்லது நாளை கரையை கரை கடக்கக்கூடிய நிலையில் காற்று அதிகமாக இருப்பதாகவும் மழையின் வேகம் அதிகமாக இருப்பதாகவும் காற்று கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் இருந்து எழுபது கிலோமீட்டர் வரை அதிகபட்சமாக வீசக்கூடிய காரணத்தினால் பொதுமக்கள் யாரும் வந்து புகைப்படம் எடுக்கவோ கடல் கடற்கரையை பார்க்கவோ யாரும் வர வேண்டாம் எனவும் போலீசார் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகின்றனர். போலீசார் தடையை மீறியும் பொதுமக்கள் செல்வதால் போலீசார் சில நேரங்களில் கடினமான பேசக்கூடிய சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது. தொடர்ந்து பொதுமக்கள் தங்கள் வீட்டிலேயே இருக்க வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அந்தந்த சம்பந்தப்பட்ட மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். பொதுமக்கள் அதிகாரிகளுக்கு ஒத்துழைத்தால் மாத்திரமே உயிர் சேதம் என்பது தவிர்க்கப்படும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கிறது என்று சொல்லலாம்.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.